மோகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ளை இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து ஓ அண்ணன் நம்பிக்கிற கலகலத்தோட தயாரா இல்ல அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதனா உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்துனால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்குறதில்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரை ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீயும் உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி எல்லாம் வர மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டும் வரட்டும் ஓடி ஓடி உளைக்கணு அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் பாட்டு பாடுறாரு ஆடு பிச்சை கரடா ஆடி பாடி நடிக்கணு சச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊர்க்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார் தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை போடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னேன் எப்படி காரணத்தை சொல்லு போட முடியாதா போட முடியாதா டென்ஷன் ஆகாத

இங்க கீழே விழுந்து இருக்கானு இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு ஏன்டா நீ இவனுக்கு மூத்த புள்ளை இவன் ரெண்டாவது பிள்ளையா நீ அண்ணு இவன் தம்பியா கொஞ்சம் பருங்க சார் இந்த பரதேச பையன் எங்கள கேக்காம கிடமக்கலாம் செத்து பிடிச்சா சார் அவன என்ன கேட்கலை சார் முதல்ல சொல்லவே இல்ல

உங்க அப்பா மாதிரி நடிச்சு கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்கள நம்ப வைக்கணு கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் பண்ற இந்த தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஒட்டுனாக்கு பின்னால புதருக்குள்ள எந்திரிச்ச வந்த மாதிரி இருக்கும் அதை பார்த்து நீயே பயந்து ஓடிடாங்க ஏய் உண்டா இந்த மீசைய மூஞ்சில ஒட்டிக்க சுட்ட ஆட்டுக்கால சொறி நாய் கப்பிட்டு ஓடின மாதிரி இருக்கும் உன்னை யாருக்கு அடையாளம் தெரியாது ஓ நான்றி எனக்காக வா நீ லதி எனக்காக வா கண்ணே எனக்காக தான் ஆ ஆ ஷாப்ல இருந்து பாதி சேவிங்ல ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க நான் கேட்கறே ஏப்பா யார் பா பேசுறீங்க

அன்புள்ள குழந்தை உள்ள மகனுக்கு சிங்கப்பூரிலே மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பா நான் எழுதுவது நீ இந்தியாவில் ஒரு லாட்ரி கடைக்கு பக்கத்தில் லாண்டரி கடை வைத்துக் கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அலைகிறாய் என்று கேள்விப்பட்டேன் இரத்த கண்ணீரும் படித்தேன் இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடா மகனே

ஏன் சார் கார்க்கில் போடுற போய் நம்ம ஊருக்கார் ஒருத்தர் சண்டை போட்டு வராது இவ்வளோ பெருமையா இருக்கும் நீங்க கப்புனு துப்பாக்கி தூக்குறீங்க கேம் சார் கே சார் வணக்கம் சார் ஏன் வணக்கம் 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 வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வெற்றி பெருசாக இருக்கு வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படியே நில்லுங்க வெலை கொஞ்சம் வந்தே மாதரம் ரொம்ப ஓவரா இருக்கு என்ன கண்ணடா கே வேலை என்ன பார்த்தா அதை ஒன்றை கேட்க தான் தோணுதா உங்களுக்கு வெலை

அண்ணன் ஒரு கோவில் என்றால் அண்ணி ஒரு தெய்வம் என்றோ